කරන අමාත්‍යවරුන්, නියෝජ්‍ය අමාත්‍යවරුන් සියලු දෙනාගෙනුත් ඒ වගේම
எத்தனையோ புதிய வருடங்களை கடந்து வந்திருக்கிறோம். எனினும் நாம் கடந்து வந்த புது வருடங்களில் சரியானவற்றை செய்தோம் என்பதில்தான் பிரச்சினைகள் இருக்கின்றன. கடந்த காலங்களில் நல்லவற்றை நோக்கி அடியெடுத்து வைத்த ஒவ்வொரு தருணத்தின் போதும் சூழ்நிலையால் பின்னோக்கி செல்ல நேரிட்டது. என்றாலும் இந்த வருடம் மலர்ந்த புத்தாண்டில் இலங்கையில் புதிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் பொறுப்பு எமக்கு இருக்கிறது. அந்த சவால்களை ஏற்க நாம் தயாராகிவிட்டோம். கடந்த காலங்களில் குடும்ப ஆட்சி, அதிகார துஷ்பிரயோகம், வீண்விரயம் என அரசியல் அதிகாரம் அளவு மீறி மக்களுக்கு எதிரான முறையில் பிரயோகிக்கப்பட்டது. மக்களோடு மக்களாக மக்கள் பிரதிநிதியாக நின்று செயற்படாமல் மேல்தட்டு அரசியல் கலாசார முறைமை ஒன்றே நாட்டில் காணப்பட்டது. இவை அனைத்தும் இல்லாமல் செய்யும் வகையில் மக்களுக்கு நெருக்கமாக நின்று பணியாற்றக்கூடிய ஒரு புதிய அரசியல் கலாசாரத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இதனூடாக நாம் புதிய வருடத்தில் சவால்களை வெல்ல தயாராகிவிட்டோம். கடந்த காலங்களில் இந்த நாடு பாரிய பொருளாதார பின்னடைவை கொண்டிருந்தது. எனினும் தற்போது குறிப்பிடத்தக்க அளவு அந்த நிலையிலிருந்து மீண்டெழுந்திருக்கிறோம். அதனை நான் மகிழ்ச்சியோடு சொல்ல முடியும். அதேபோன்று நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நாம் பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். அருகம்பை விடயத்தில் நாம் செயற்பட்ட விதமே அதற்கு சாட்சி. அதேபோன்று எமது நாட்டில் நீதித்துறையிலும் துஷ்பிரயோகங்கள் காணப்பட்டன. ஊழல்வாதிகளும் அநீதியான செயல்களையும் அரங்கேற்றுபவர்கள் நீதித்துறைக்கு அடிபணியாமல் அதற்கு மேல் நின்று செயற்பட்டார்கள். அரசியல்வாதிகள் தமக்கு வேண்டிய விதத்தில் நாட்டின் நீதித்துறையை வளைத்தனர். அரசியல் அமைப்பை அவர்கள் மீறி செயற்பட்டனர். நாட்டின் சிரேஷ்ட பிரஜையானவரே அரசியல் அமைப்பையும் நீதித்துறையையும் மீறி செயற்பட்ட வரலாற்றை நமது நாடு எதிர்கொண்டது. நீதித்துறையை நீதியாக இயங்கச் செய்யும் வகையில் நாம் செயற்பாடுகளை மேற்கொள்வோம். அதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளையும் நீதித்துறை எமக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று நாம் நம்புகின்றோம். நாட்டுக்கு முறையான நீதித்துறையை பெற்றுக் கொடுப்பது எமது பொறுப்பு. ஊழல் மோசடியற்ற நாட்டை உருவாக்குவதற்கான முன்னுதாரணமாக நாம் செயற்படுவோம். அதற்கு நாம் மட்டும் முயன்றால் போதாது. எமது அரசாங்கத்தின் கீழ் செயற்படும் அரச நிறுவனங்களும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். தமது கடமைகளை உணர்ந்து அவர்கள் செயற்பட வேண்டும். எமது அரசாங்கம் மூன்று முக்கிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு செயற்படுகிறது. அதில் முதன்மையானது வறுமை நிலையை இல்லாதொழிப்பதாகும். வறுமை நிலையிலிருந்து எமது நாட்டையும் நாட்டு மக்களையும் மீட்டெடுப்பது. ஒரு குறிப்பிட்ட குழுவினரிடம் இருக்கும் இந்த நாட்டின் பொருளாதார கட்டமைப்பை நாடெங்கிலும் நாட்டின் மூலை முடுக்கெங்கிலும் கிராமங்கள் தோறும் பரந்த அளவில் விரிவடைய செய்ய வேண்டும். பொருளாதார ஏகபோக நிலையை மாற்றியமைக்க வேண்டும். அந்த வகையில் நாட்டின் வறுமை நிலையை இல்லாதொழிப்பதை மையப்படுத்தியதாக எமது வரவு செலவு திட்டம் அமைந்திருக்கும்.
නිර්මාණය කොට තිබෙනවා. පසුගිය වසරේ අවසන් භාගයේදී නිල වශයෙන් අපිට බංකොලොත් භාවයෙන් මිදෙන්න හැකියාව ලැබුණා. ඒ සඳහා මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා ඇතුළු නිලධාරීන්, මහා බැංකුවේ අධිපතිතුමා ඇතුළු නිලධාරීන්, දේශපාලන අධිකාරීන් විශාල වෙහෙසක්, විශාල කාර්යයක් ඉටු කරනු ලැබුවා. මා හිතනවා ආර්ථිකයේ මතු පිට තලයේ යම් ස්ථාවරත්වයක් අපි නිර්මාණය කොට තිබෙනවා.